Hi friends, welcome back to Mas Herbal Care. இன்னைக்கு நம்ம Mas Herbal Careல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ரெகுலராக வந்து ஆர்டர் வரக்கூடிய சோப்பு பார்த்தீங்க அப்படின்னா multani mitti soap தான். ஸோ அதுதான் நான் இன்னைக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து இன்னைக்கு ஒரு 4 சோப்புக்கு ஆர்டர் வந்துருந்துச்சு. அதுதான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ இதுக்கு நான் வந்து கோட் மில்க் சோப்பும் அதுக்கப்புறம் multani mitti பவுடர், அப்புறம் பொட்டேட்டோ பவுடர், இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா சோப்பை வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டபுள் பாயிலிங்கில் தான் வைக்கணும். டைரெக்டாக நீங்கள் அடுப்பில் வைக்கும்போது அந்த சோப்பு கரெக்டாக வந்து உங்களுக்கு பதமாக வந்து கிடைக்காது. சில நேரம் பேர்ன் ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு பர்ஃபெக்டான சோப் வந்து கிடைக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா எசென்ஷியல் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட வர கஸ்டமரை பொறுத்து நீங்கள் கஸ்டமைஸ்ட் பண்ணும்போது அவங்கவுங்க ஸ்கின் டைப் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எசென்ஷியல் ஆயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில் வந்து இன்னுமே உங்களுக்கு அந்த ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ரோஸ்மேரி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஏதாவது ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம என்னதான் சோப்பு பண்ணாலும் அந்த ஃப்ரேக்ரன்ஸ் தான் வந்து மக்களுக்கு வந்து அது ஓப்பன் பண்ணும்போது சரி அந்த ஃப்ளேவர் வந்து அவங்களுக்கு அட்ராக்டிவாக அந்த ஒரு ஸ்மெல்லுமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கணும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃப்ரேக்ரன்ஸ் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சோப்பு மோல்டு வந்து ஆல்ரெடி வந்து நான் ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இருந்தாலுமே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக மறுபடியும் கொஞ்சமாக நான் ரப்பிங் ஆல்கஹால் வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெர்லைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி சோப்பு வந்து நீங்கள் மோல்டில் ஊற்றுனதுக்கப்புறமும் மேலே வந்து ஒரு நுரை மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரப்பிங் ஆல்கஹால் வச்சுட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த நுரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் இது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். இப்போ சோப்பு மோல்டில் நம்ம ஊற்றிட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100 கிராம் அளவு சோப்பு அப்படின்னா ஒரு 10 கிராம் அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ராவே வந்து உங்களுக்கு அந்த சோப்பில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா கரெக்டாக எப்பயுமே வந்து நம்மளுக்கு வராது இல்லையா, அதனால் கொஞ்சம் ஒரு 10 கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். ஸோ நான் லாஸ்ட் உங்களுக்கு ஃபைனலாக நான் இது ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது சோப்பெல்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரே வந்து அடிச்சிக்கலாம். ரப்பிங் ஆல்கஹால் இருக்கு இல்லையா, இது வந்து மேலே அந்த நுரை மாதிரி இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகுது பாருங்க. இப்போ நம்ம அடிக்கும்போது அந்த நுரெல்லாம் கிளியர் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா இதை நல்லா ஒரு ரெஸ்ட் பண்ணிடுங்க. ஒரு 2-3 மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அது அப்படியே நீங்கள் ஆற வச்சுட்டீங்க அப்படின்னா சூப் வந்து நல்லா பதமாக உங்களுக்கு கெட்டி ஆகிடும்.
இப்போ 2-3 மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து சோப்பை வந்து டிமோல்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பர்ஃபெக்டாக உங்களுக்கு சோப்பு வந்து நல்ல பதமாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் சீக்கிரமாகவே எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த சோப்பை வந்து நம்ம கீழேருந்து இப்படி எடுத்து தள்ளும் போது நசுங்கின மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக வந்து ஷேப்பும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ அதுக்காக தான் அதே மாதிரி ஒரு 2-3 மணி நேரம் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா டைம் வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ பிரச்சனை கிடையாது. ஆனால் ரொம்ப சீக்கிரமாக தான் நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ சோப்பு வந்து நம்ம எடுக்கும்போது எந்த டேமேஜும் இல்லாமல் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக அந்த சோப்பு வந்து அந்த மோல்டை விட்டு வெளியில் வரணும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சோப்பு வந்து நம்ம எடுத்துட்டோம். ஆல்ரெடி நம்ம multani mitti soap நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா அதில் வந்து லிங்க் கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் வேணால் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நான் ஆர்டர் வந்துச்சு, அதை அப்படி ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட மெஷர்மெண்ட்டையும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறனால மெஷர்மெண்ட்டும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து 100 கிராமும் 18 கிராம் வந்து எக்ஸ்ட்ராவாகவே இருக்குது. ஸோ இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அந்த 10 கிராம் அப்படிங்கிறது 110 கிராம் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 5 இல்லை அப்படின்னா ஒரு 6-7 கிராம் வந்து எக்ஸ்ட்ராவாகவே இருக்கும். 117 கிராம் இருக்கும். ஆனால் இந்த ஓவல் ஷேப் மட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா 100 கிராமுக்குமே கம்மியாக இருந்ததுனால. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த ஓவல் ஷேப்பை வந்து கட் பண்ணிடணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 10 ருபீஸ் வந்து கம்மியாக வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். சோப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ரேப் பண்ணிவிட்டு மேலே சும்மா ஒரு thank you card மட்டும் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். இன்னும் நம்ம சோப்புக்கெல்லாம் வந்து நான் ஸ்டிக்கர்ஸ் வந்து ரெடி பண்ணல. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் நான் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் multani mitti soap வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்களே செய்ய போகிறீங்க அப்படின்னாலும் வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்மளோட Mas Herbal Care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.